அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறு தொல்காப்பியம் பாடத்தை நம்ம பார்க்க போறோம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் நமக்கு கிடைத்திருக்கும் நூல்களுள் மிக பழமையான ஒரு இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழின் தொன்மை, வளமை, சிறப்பு முதலியவற்றை அறிந்து கொள்ள தொல்காப்பியம் நமக்கு உதவியாக இருக்கின்றது. தொல்காப்பிய காலத்திற்கு முன்னரே தோன்றிய பல இலக்கியங்களிலிருந்து கண்ட இலக்கண நூலாக தொல்காப்பியம் திகழ்கிறது. தொல்காப்பியரும் நூலில் உள்ள 1612 நூற்பாக்களுள் ஏறக்குறைய 260 இடங்களில் என்ப, மொழிப, என்மனார் புலவர், யாப்பன மொழிப, யாப்பரி புலவர், தோலன மொழிப, தொன்மொழி புலவர் என்ற தொடர்களால் தொல்காப்பியம் முந்து நூல் கண்டு முறைப்பட துவக்கப்பட்டது என்று குறிப்பை பதிவு செய்கின்றார். இதற்கு நம்ம ஒரு நூற்பா பார்க்கலாம். பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. மாணவிகளே, அன்றைய காலங்கள்ல மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் அப்படி வாழ்ந்தாங்க. களவு காலத்துல, அதாவது காதல் வயப்பட்ட அந்த காலத்துல தலைவனும் தலைவி உண்மையா அவங்க வந்து இருந்திருக்காங்க. யாராவது ஒருத்தர் என்ன செஞ்சிருக்கலாம், ஏமாத்திருக்கலாம். அதை நம்ம நூற்பால பார்க்கலாம். பொய்யும் பொய் சொல்லியவர்கள் இல்லையா, வலுனா குற்றம் புரிந்தவர்கள், பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர். கரணம் என்பனா திருமண சடங்கு, பெரியவங்க திருமண சடங்கை நிகழ்த்துனாங்க. அப்போ அதற்கு முன்பு திருமணம்ன்ற ஒண்ணு நிகழாமத்தான் இருந்திருக்கு. என்பன்னு சொன்னது நம்ம தொல்காப்பியம் இலக்கண நூலுக்கு முன்பாகவே பல நூல் அன்றைய காலங்களில் இருந்திருக்கு. முன்னோர்கள் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொண்டு தொல்காப்பியர் நமது என்ப அப்படின்றத அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது தொல்காப்பிய நூலினுடைய அமைப்பு. அந்த நூல் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று 3 அதிகாரங்களை கொண்டது. இந்த நூல் வந்து எப்படிப்பட்டதா இருந்துச்சு அப்படின்னா, பொது விதிகளை முதலில் வகுத்து சிறப்பு விதிகளை அடுத்து கூறி அதன் பின்னர் கூறாது விட்டனவற்றை புறநடையாக வகுத்து அது வந்து கூறியுள்ளது. இதான் நம்ம பார்த்தது.
இதுல பாத்தீங்கன்னா தமிழ் மொழியினுடைய இலக்கண அமைப்புகளை நம்ம நுட்பமா விளக்கி இருப்பதை காண முடியும். பொருளதிகாரம் தமிழ் மொழி பேசும் மக்களுடைய நெறிப்பட்ட அகவாழ்க்கை, புறவாழ்க்கை ஆகியவற்றின் இலக்கணத்தை சிறப்பிக்கின்றது. உலக மொழிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மொழிக்கு மட்டுமே இலக்கணம் கற்பித்திருக்கின்றன. தொல்காப்பியம் பொருளதிகாரம் அது தமிழருடைய வாழ்க்கைக்கும் இலக்கணம் வகுத்து கூறியிருப்பது தமிழ் மொழிக்கு மட்டுமே உரிய ஒரு சிறப்பாகும். இதனாலதான் உலக புகழ்பெற்ற இலக்கண நூலை நம்ம தொல்காப்பியத்தை குறிப்பிடுறாங்க. இதுல திணை கோட்பாடு இன்றைய ஆராய்ச்சி பல முறைகள்ல வளர்ச்சி அடைந்திருக்கு. ஆனா அன்றைக்கே கோட்பாடு குறித்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. மாணவிகளே, நாம் அனைவரும் அறிந்ததுதான். திணை என்ற சொல் எதை குறிக்கும் அப்படின்னா ஒழுக்கம் அப்படிங்கறது தான் அது குறிக்கும். அதுல ரெண்டா நம்ம பார்க்கலாம், அகத்திணை, புறத்திணை. அன்றைக்கு தமிழர்கள் வாழ்க்கையை இரண்டா பார்த்திருக்காங்க, அகவாழ்வு, புறவாழ்வு. அதுலயும் சங்க இலக்கியத்துல நாம் படித்திருக்கிறோம். அகவாழ்வுங்கிறது காதல் வாழ்வு, புறவாழ்வுங்கிறது போர் வாழ்வு. இங்க நுட்பமா கொடுத்திருக்காரு. அகம்னா என்ன, புறம்னா என்ன பார்க்கலாமா மாணவிகளே? அகத்திணையாவது உள்ளம் ஒத்த தலைவனும் தலைவியும் பாலது ஆணையால் உள்ளம் ஒன்று கூடி அகத்தே அனுபவிக்கும் உணர்வுகள் சார்ந்தது. நுட்பமா நம்மளுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அப்ப அகம் இதுனா புறம் என்ன? புறத்தினையாவது இத்தகையதென்று பிறருக்கு உணர்த்த இயலுகின்ற அகத்திணைக்கு புறம்பான புற ஒழுக்கங்கள். எல்லாரும் அறிந்து கொள்ளலாம். போர், கொடை, வீரம் முதலாயின புறத்திணை. அடுத்து அகத்திணைய தொல்காப்பியர் இரண்டா பார்க்கிறார். ஒன்று களவு, இன்னொன்று கற்பு. இந்த இருவகை ஒழுக்கமா அவர் பார்க்கிறாரு. நூற்பாலையும் கொடுத்திருக்காரு. இதுல கைக்கிளை, பெருந்திணை, ஐந்திணை மூன்று அவங்க சொல்லுவாங்க. இத ஒத்த காமம், ஒருதலை காமம், பொருந்தா காமம், ஒவ்வா காமம். பொருந்தா காமம் தான் ஒவ்வா காமம் அப்படி கொடுத்திருப்பாங்க. நூற்பால பாத்தீங்கன்னா கைக்கிளை முதலா பெருந்திணை இருவாய் முற்பட கிளந்த எழுத்திணை என்ப. இப்ப அகம்னா அதே தானே புறம் இருக்கும். அகத்திணை 7, புறத்திணை 7 அப்படின்றத அவர் அருமையா சொல்லியிருப்பாரு. இதுல நுட்பமா ஒண்ணு அவர் சொல்லியிருப்பாரு, எல்லாரும் நாம இதை அறிந்திருக்க வேண்டும். மக்கள் நுதலிய அகன் ஐந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார்.
ஒருவன் ஒருத்தி, தலைவன் தலைவி இப்படித்தான் குறிப்பிட்டிருப்பாங்க. எங்கேயுமே தலைவனோட பேரோ தலைவியோட பேரோ குறிப்பிட்டிருக்கவே மாட்டாங்க. எவ்வளோ ஒரு நுட்பம் பாருங்களேன். ரொம்ப சிறப்பான ஒன்று இது. தொல்காப்பியரோட நூற்பால நாம இப்படி பார்க்கிறோம். மாணவிகளை, அடுத்து நம்ம பார்க்க போறது நீங்க எல்லாம் பள்ளியில படித்ததுதான். என்னன்னா முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். பள்ளியில படிச்சிருக்கீங்க தானே, எளிதானதுதான். தொல்காப்பியர் நிலம் பொழுது இரண்டனோடும் தொடர்புடைய இலக்கிய மரபை தோற்றுவித்தார். இதுல 5 வகை நிலனும் பெரும் பொழுதும் சிறு பொழுதும். 5 வகை தெரியும் உங்களுக்கு. நான் நிலம்னு சொல்லுவோம், திணை வந்து 5ன்னு சொல்லுவோம். இப்ப திணைனா குறிஞ்சி திணை, முல்லை திணை, மருதத்திணை, நெய்தல் திணை, பாலை திணை. சரியா? நான் நிலம்னா பாலை நிலம்னு தனியா ஒண்ணும் இல்லை. முல்லையும் குறிஞ்சியும் தம் முறைமைகள் திரிந்த பால் நிலம், அதுவே பாலை நிலம். இதை நீங்க நுட்பமா தெரிஞ்சு வச்சுக்கணும். பெரும்பொழுது சிறு பொழுது, இது எல்லாத்தையுமே முதற் பொருளா அவர் வந்து சொல்றாரு. நிலத்தையும் பொழுதையும், பொழுதை ரெண்டா பிரிக்கிறோம் இல்லையா, பெரும்பொழுது சிறு பொழுது. ஒவ்வொரு நிலத்துக்கும் பெரும்பொழுது இது, ஒவ்வொரு நிலத்துக்கும் சிறு பொழுது இதுன்றதை நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா கருப்பொருள். அன்றைய மக்கள் வாழ்ந்த நிலப்பகுதியை வச்சு அவங்க முடிவு பண்ணி இதெல்லாம் கருப்பொருள் அப்படின்னு சொல்றாங்க. தெய்வம், உணவு, விலங்கு, பறவை, மரம், தொழில் தொடங்கிய 14 கூறுகள் கருப்பொருட்கள் ஆயின அப்படின்னு அவர் வந்து தொல்காப்பிய நூல்ல பதிவிடுறாரு. நிலத்தின் தன்மைகள் அடிப்படையில் அக ஒழுக்கங்கள் வரையறுக்கப்பட்டு அதுதான் உரிப்பொருள் ஆயின. எப்படின்னா இதுவும் நீங்க அறிந்ததே தான். குறிஞ்சி திணை அப்படின்னா என்னது? புணர்தலும் புணர்தல் நிமிர்த்தமும். முல்லை திணை அப்படின்னா இருத்தலும் இருத்தல் நிமிர்த்தமும். மருதத்திணை அங்குள்ள மக்கள் ஊடலும் ஊடல் நிமிர்த்தமும். இதுல நுட்பம் இருக்கு மாணவிகளே. அன்றைய காலங்கள்ல வேளாண்மை தொழில் செய்யறவங்க, அதாவது உழவு தொழில் செய்யறவங்க 6 மாதம் நெல் பயிரிடுவாங்க. 6 மாதம் அவங்களுக்கு வேலை இருக்காது. அப்போ மனிதனோட மனம் எப்படி இருக்கும்? நல்லதாகவும் இருக்கும், கொஞ்சம் பொருளாதாரமாகவும் இருக்கும். கலைகள்லாம் அன்றைய காலங்கள்ல நிறைய உருவாயிருக்கு மருத நிலத்துல. அதனால அங்க கொடுத்திருக்கிறது ஊடலும் ஊடல் நிமிர்த்தமும், இருத்தலும் இருத்தல் நிமிர்த்தம் முல்லை கொடுத்திருப்பாங்க. இதுலயும் நுட்பம் இருக்கு. ஆடு மாடுகளை மேய்க்க போன அந்த ஆயர்கள் வந்துருவாங்க, இன்னைக்கு வரலன்னா நாளைக்கு வருவாங்க. மழைக்காலம்னா ஒரு 3 நாள் கழித்து வருவாங்க. அதனால தலைவி பிரிவி துயரை ஆற்றி இருப்பாள். அதனாலதான் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். ஆனா நெய்தலுக்கு கொஞ்சம் வேறுபாடு உண்டு மாணவிகளே. கடலுக்கு மீன் பிடிக்க போயிருக்காங்க, வரலாம், வராமலே கூட போகலாம். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் பெரும்பாலும் வந்துருவாங்க. சில சமயம் விதி வேற மாதிரியா இருக்கும் இல்லையா? அதனால இது எல்லாத்தையும் பாலைக்கு வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா உரிப்பொருள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து புறத்திணையை பார்ப்போம். புறத்திணையும் வெட்சி, வஞ்சி, உளிங்கை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் என 7 வகையாக பகுக்கப்பட்டது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளத்து உணர்வுகளை மெய்யில் தோன்றும்படி காட்டும் மெய்ப்பாட்டை அற்புதமா சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா ரொம்ப சிறப்பா நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். யாராவது நகைச்சுவை சொன்னா நம்ம சிரிப்போம் இல்லையா? எந்த மொழியிலனாலும் சரிதான். அதே போல இழப்பும் அழுகை தான், எந்த மொழியிலனாலும். இங்க பாருங்க, அருமையா பதிவிட்டிருக்காரு தொல்காப்பியர். நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டும் மெய்ப்பாடு என்ப. 8 வகையான மெய்ப்பாட அருமையா அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுல என்ன ஒரு சிறப்புனா, உளவியல் வல்லுநராக இந்த உணர்வுகள் தன் கண்ணும் பிறர் கண்ணும் தோன்றும் நிலை கலன்களையும் தொல்காப்பியர் நிரல்படன வரிசைப்பட எடுத்துரைத்துள்ளார் தொல்காப்பிய நூல்ல. அடுத்து நம்ம பார்க்க போறது பிற்கால இலக்கண நூல்களுக்கெல்லாம் தொல்காப்பியமே முன்னோடி. இதை நீங்க மனசுல வச்சுக்கணும். அவ்வளவு அருமையான நூல் தொல்காப்பிய நூல். உவமை அணியை மையப்படுத்தி தொல்காப்பியர் உவமவியல் படைத்தார். இலக்கிய மரபுகள் பலவற்றை தொல்காப்பியம் விரிவாக பேசுகிறது. இவை இலக்கிய ஆராய்ச்சிக்கு அடித்தளமிட்டன. இன்றும் வளர்ந்து வரும் பல துறைகளின் நுண்ணிய அந்த ஊற்றுக்கண்களாக தொல்காப்பியம் விளங்குகிறது. இதனோட சிறப்பு பார்க்கலாம் நம்ம. குறையிலா நிறைவு, அறிவுசால் செறிவு, நிரம்பிய வளம், வரம்பு பிறழாமல் வரையறுத்து வடித்த முறை வைப்பு, மொழி வளர்ச்சிக்கென்றும் தளர்ச்சி தராத கட்டமைப்புகளால் ஒப்பு உயர்வற்ற சிறப்பு வாய்ந்த இலக்கண நூல் தொல்காப்பியர் பெயரால் வழங்குகிறது என்று சோமசுந்தர பாரதியார் இந்நூலை வியந்து பாராட்டுவது மிக பொருத்தமாகும். அது மட்டுமல்ல மாணவிகளே, கோட்பாட்டு நெறிகளை உருவாக்குதல் பற்றியும் இலக்கிய துறைகளில் ஆர்வம் பெருகி உள்ளது. மெய்ப்பாடு நம்ம பார்த்தோம் இல்லையா? நோக்கு, முன்னம் என்பதாக வருவனவும், உள்ளுரை, இறைச்சி, உவமை என்பனவும் மற்றும் இவை போல்வனவும் தொல்காப்பியரால் கோட்பாடுகளாகவே விவரிக்கப்படுகின்றன. இதை சொல்லியவர் யாருன்னா தமிழண்ணல் கோட்பாடுகளின் உருவாக்கத்தில் தொல்காப்பியனுடைய பங்களிப்பை பாராட்டியுள்ளார். அனைவருக்கும் நன்றி.